அம்மா, என் நாத்தனார் வந்திருக்காள. வாமா மைனி, உனக்காக இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன். வா மருமோனே, வாங்க.
சரிங்க அத்தை.
அவன் பேங்குக்கு கிளம்பி நின்னா மைனி, இங்க வந்துட்டு தான் போகணும்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்திருக்கான் பாத்துக்கங்க. அவன் நீ பெத்த தங்கமாச்சே, உன் பேச்சுக்கு மறு பேச்சு பேசுவானா என்ன? மைனியா மாப்பிட்டாளுக்கு எப்ப வராவ? தூத்துக்குடியில இருந்து கிளம்பிட்டாவலாம், என்னங்க வந்துகிட்டு இருக்காவலாம், இப்ப வந்துருவாவ. மருமோனே வாங்க உள்ள.
சரிங்க அத்தை.
இயல் கிளம்பிட்டால என்ன? எங்க உட்கார்ந்து உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கா. இந்த மாப்பிள்ளை வேண்டாமா?
விருப்பம் இல்லைன்னா விட்டுற வேண்டியது அத்தை.
இப்படியே விட்டு விட்டு தான் 25 வயசு முடிய போகுது. இந்த துப்பு கட்டாயம் முடிஞ்சிருமேனு கவலைப்படாம இருங்க. முடியணும், வா வாய் முத்தம் பழிக்கணும். அதுக்கு தானே நான் உன்னை வர சொன்னேன். நீ தான் ராசியானவ, அதான் உன்னை வர சொன்னேன்.
அம்மா நீங்க என்ன போங்களேன், நான் பாத்துக்கிட்டேன்.
இல்ல மர்மோனே, உங்க அம்மா தான் ராசியானவ, அவ இருந்தாதான் இது முடியும் பாத்துக்க.
இல்ல வீட்டுல அப்பா எல்லாம் இருக்காங்க, அம்மா வேணா போட்டோம், நான் இருக்கேன்ல அத்தை.
உங்க அப்பா தானே இருப்பாவ, நாங்க இருக்கேன், நான் இருந்தாதான் முடியும்.
இல்லம்மா வீட்டுல அப்பா இருக்காங்க, வீட்டு வேலை பார்க்கணும்.
அது கிடக்கட்டும், அது என்னைக்கும் கிடக்க வேலை தானே. சரி மைனி, நான் போய் இயல போய் பாத்துட்டு வரேன். ரூம்ல தான் இருக்கா, போய் பாத்துட்டு வா. மர்மோனே காப்பி எதுவும் குடிக்கல?
இல்ல வேண்டாம். நீ ஏன் ஒரு மாதிரியா இருக்க? இல்லையே நான் நார்மலா தான் இருக்கேன். டேய், இவங்க கல்யாணம் முடிஞ்சு போறாள், இப்போதான்டா எனக்கு நிம்மதியா இருக்குது. சுமாரு அப்படிலாம் பேசாத. அவங்க போனா உனக்கு ஏன்டா ஃபீலா இருக்குது? இல்லையா நான் சாதாரணமா தான் இருக்கேன். இல்லையே இவன் மொழி சரியில்லையே. ஒருவேளை அத்தை பிள்ளைங்களை இவன் விரும்புறானோ? நீ அத்தை பொண்ணை விரும்புறியா? டேய் லூசு மாதிரி பேசிட்டு இருக்காத, அதெல்லாம் ஒண்ணு இல்ல. இல்லையே கல்யாண பேசிட்டு இருந்து உன் மூஞ்சி சரியில்லையே, லூசு தரமா பேசிட்டு இருக்காத. நம்ம தான் பொறுப்பா நின்னு கல்யாணத்தை நடத்தணும், சத்தம் கட்டாம இரு. அத்தி இந்த வீட்டு பிள்ளைங்களை விரும்புறதா? ஆஹா, கனவுல கூட நடக்க கூடாது. முகில் என்னடா மாப்பிள்ளை வந்துட்டாங்களா? டேய் இவளை பத்தி தெரிஞ்ச மாடா இந்த வீட்டுல இருந்து பொண்ணு எடுக்க ஒருத்தன் வாரான். வாயை வச்சுக்கிட்டு சுமாரி இவளை கல்யாணம் பண்ணி போனா போதும். பொம்பளை பிள்ளைங்களாடா இதெல்லாம். ஆமாடா, அதுல லாஸ்ட் ஒண்ணு சுத்துது பாரு, பைக் வேணும்னு மாமா கிட்ட அடம் முடிச்சுக்கிட்டு இருக்காடா. மூத்தது ரெண்டு ஒரு ரகம்னா மூணாவது லவ ஒரு ரகம். அப்படியே எனக்கு வர்ற கோபத்துக்கு டேய், ரெண்டாவது உள்ளவளுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும்டா. ஏன்டா உன்கிட்ட வந்து எடுத்துட்டாலோ? டேய் என்ன ரொம்ப பேசுறாடா, அவளுக்கு ஏகப்பட்ட திமிருடா. காலேஜ்லயே அவதான் அழகா. அப்படி யார் சொன்னாலும் எனக்கு இன்ன வரைக்கும் தெரிய மாட்டேங்குது. டேய் அங்கதான் இருக்காள்வே, இன்னைக்கு அவள ஒரு பாடுபடுத்தணும்டா. எப்பவுமே நம்மளே பாடுபடுத்துறாள்ல, இன்னைக்கு அவள உண்டு இல்லைன்னு ஆக்கிறணும். வாடா வாடா.
கல்யாணம் பண்ணிக்க போறதும் நாம தான், வாழ போறதும் நாம தான். ஆனா நம்ம இப்படித்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நம்ம ஒரு கொள்கை வைக்க கூடாது. அப்படி கொள்கை வச்சுக்கிட்டா இப்படிதான் நக்கல் நையாண்டித்தனம் பண்றாங்க. ஏன் நம்ம வாழ்க்கை நம்ம தீர்மானம் பண்ணக்கூடாது? நானா சத்தியமா சொல்றேன், என் கொள்கையில இருந்து நான் பின்வாங்கவே மாட்டேன். காதலிச்சு எனக்காக எவன் சாவ துணிறானோ அவனை தான் நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
வாழ்க்கையில கடைசி வரைக்கும் அவங்க கூட தான் வாழ போறோம். அவங்க இப்படிதான் இருக்கணும்னு நமக்கு ஒரு ஆசை இருக்க கூடாதா? அவங்களுக்காகவே வாழ போறோம். அப்பேற்பட்டவங்க நமக்கு பிடிச்ச மாதிரி தானே இருக்கணும். ஆனா இங்கதான் விட மாட்டேங்காங்களே. அம்மா பாரு, இன்னைக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு தீர்வேன்ட்டு உறுதியா இருக்காங்க. நீ தான் பிடிவாதமா இந்த கல்யாணத்தை பண்ண மாட்டேன்னு சொல்லணும். இந்த பாரு, கல்யாணங்கிறது இன்னைக்கு ஃபங்க்ஷன் நடத்தி நாளையோட முடிய போறது இல்ல. கால காலத்துக்கும் நீ அவங்க கூட தான் வாழணும், வாழ்ந்தே ஆகணும். பிடிக்காத ஒருத்தவங்க கூட நீ எப்படி வாழுவ? நீ வேற பயம் காட்டிட்டு இருக்காத. நானே இந்த கல்யாணம் முடிவாயிருமோன்னு பயத்துல இருக்கேன். எனக்கெல்லாம் அந்த கவலையே இல்லப்பா. இப்போதைக்கு என் கல்யாணம் நடக்காது. என் கனவே வேற. ஆமா, என் கிளாஸ் கிங்ஸ் உன் பின்னாடி சுத்துறானாமே. உனக்கு இப்பதான் தெரியுமாங்கோ, காலேஜுக்கே தெரியும். அவனை நான் செருப்பால தான் அடிக்கல. அத்தனை அடிச்சு சூடு சொர்ணங்கிறது அவனுக்கு இல்லவே இல்ல. அந்த பையன் உன் பெரிய, அந்த பையன் பெரிய எங்க கிளாஸ் போர்டுல எழுதி போட்டிருக்கா மட்டி. அந்த அளவுக்கு வந்துட்டானா? இது மட்டும் பிரின்சிபல் ரூமுக்கு போச்சோ மவளே, அம்மா உன்னை அடிச்சே கொன்றுவாவ. அம்மா அம்மா அடிக்க போறவ. நீ வேற. அந்த பையன் ஒரு காசுக்கு மாட்டான். அவன் ஒண்ணு நம்பர் ரவுடி பையன். அவன் கிட்ட பேச வச்சுக்கிடாத. நீ பேசுறதுனால நான் பேச மாட்டேன். அவன் ஒண்ணு நம்பர் லூசு பையட்டி. ஆமாட்டி, என் கிளாஸ்ல வந்து என் பெஞ்சில இருந்து உட்கார்ந்துகிட்டு என்ன என்ன பாடுபடுத்துறான் தெரியுமா? என்னட்டி பண்ணுவான்? I love யூன்னு சொல்லுதா. படிப்பு முடிஞ்சா அம்மா கிட்ட வந்து பொண்ணு வேற கேப்பானா. எவ்வளவு கொழுப்பு பத்தியா அவனுக்கு பாரா. நானே இன்னும் பைக் வாங்கணும், என் ஃப்ரெண்ட்ஸோட ஊர் சுத்தணும். நாங்க ட்ரிப் வேற பிளான் போட்டிருக்கோம். என்ன ட்ரிப் பிளான் போட்டிருக்கிய? கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் பைக்லயே போலான்னு நாங்க ட்ரிப் பிளான் போட்டிருக்கோம். ஆமா, அதுக்கு தான் அம்மா கிட்ட பைக் கேட்டுட்டே இருக்கேன். அம்மா வாங்கியே தர மாட்டேங்காவ. உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட, அந்த சுரேஷ் ரமேஷ் கூட. ஆமா, அவனை நம்பி நீ பிளான போட்டிருக்க. என்னங்க, என் ஃப்ரெண்ட்ஸ பத்தி ஏதாவது குறை சொன்னீங்க அதுக்கு அப்புறம் தான் இருக்குது. உனக்கு ஃப்ரெண்டுக்கு அந்த சுரேஷ் ரமேஷ் தான் கிடைச்சானோலா? அரைப்படி முக்காப்படின்னு இருக்கானு. அவனை கூட சேர்ந்து நீ ஊர் சுத்திட்டு இருக்க. அவன அரைப்படியோ முக்காப்படியோ என் ஃப்ரெண்டு, அவ்வளவுதான். என் அண்ணன் பெத்த புள்ளையில பாரு. எம்மா என்ன முகம் இதான் அழகா இருக்கா. இன்னைக்கு சொல்லுதே, பாக்க வர பையன் உன்னைக்கு பார்த்து சம்மதிச்சிருவான். கெட்டினா உன்னதான் கெட்டுவேன்னு சொல்லுவான் பாரு. ஐயோ அத்தை, நீங்க வேற. எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டமே இல்ல. நீயும் வர மாப்பிள்ளை இப்படியே சொன்னா மைனி என்னதான் பண்ணுவாவ? அவளுக்கு எப்படியாவது எங்களை இந்த வீட்டை விட்டு துரத்திடணும். நாங்க என்ன வீட்டுல பாரமாவா இருக்கும்? ஆமா, பொம்பளை பிள்ளையே வீட்டுல இருக்க வரைக்கும் பெத்தவங்களுக்கு பாரம் தான். அடி வயித்துல நெருப்ப கட்டிட்டு இருக்க மாதிரி தான். உன்னை ஒரு நல்ல கையில புடிச்சு கொடுத்துட்டா அவங்க பாரம் கொஞ்சம் குறையும். அடுத்து உனக்கு வந்து ரெண்டு பேர் இருக்காள்வ, இவ்வளவு கரை ஏத்தணும். அவளுக்கு ஏகப்பட்ட பொறுப்பு இருக்குல்லாமா? அத்தை, நீங்க அம்மா கிட்ட சொல்லுங்க அத்தை, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டான்னு. சரி, இந்த கல்யாணம் வேண்டாம், அத்தை என்ன பண்ண போற? அத்தை, எனக்கு பிடிச்ச மாதிரி மாப்பிள்ளை இருந்தா தானே அத்தை ஏன் கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்படிலாம் இந்த உலகத்துல நடக்காது. அப்படி நடந்தனா அது அதிசயம் தான். இல்லத்த, நாங்க மனசுக்கு பிடிச்சவங்கள தான் கல்யாணம் பண்ணிப்போம். எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டாம்.
அம்மா, மாப்பிள்ளை ஆட்கள் வந்துட்டாங்கம்மா.
வந்துட்டாங்களா? அத்தாடி, உன்னை யாராலையும் காப்பாத்த முடியாது.
அத்தை ப்ளீஸ் அத்தை, நீங்க சொல்லுங்க அத்தை, எனக்கு இந்த மாப்பிள்ளை வேண்டான்னு சொல்லுங்க அத்தை. இவ என்ன பச்சை பிள்ளை மாதிரி அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கா? அத்தை எனக்கு கல்யாணம் வேண்டாம் அத்தை. அத்தை எனக்கு கல்யாணம் வேண்டாம் அத்தை, சொல்லுங்க அத்தை. எனக்கு வேண்டாம், நான் யாரையும் பார்க்க மாட்டேன். நான் யாரையும் பார்க்க மாட்டேன், எவனையும் பார்க்க மாட்டேன்.
ஆசைக்கு தாழ் போட்டு அடைத்தென்ன லாபம்? அதுதானே குணம் தன்னில் எரிகின்ற தீபம். மனதோடு திரை போட்டு மறைக்கின்ற மோகம்.
நான் யாரையும் ஏன் எடுத்து பார்க்க மாட்டேன். எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். ஏம்மா அப்படி சொல்லாத, மாப்பிள்ளை வந்துட்டாங்களா? வா அத்தை. மாப்பிள்ளை ஆட்கள் வரும்போதே எங்களை இந்த ரூம்ல இருக்க கூடாதுன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. நாங்க பக்கத்து ரூம்ல இருக்கோம் அத்தை. ஆ சரி போங்க போங்க. வாமா. அத்தை ப்ளீஸ் அத்தை, ப்ளீஸ் அத்தை, நான் வர மாட்டேன் அத்தை. ஐயோ சின்ன பிள்ளை மாதிரிலாம் அடம் பிடிச்சிட்டு இருக்கா. அத்தை ப்ளீஸ் அத்தை, நான் வர மாட்டேன் அத்தை. எனக்கு பயமா இருக்கு, நான் வர மாட்டேன். ஐயோ ஐயோ, பச்சை பிள்ளையால இருந்திருக்கா.
அதான் வரமாட்டேன்னு சொல்றாளம்மா, விட வேண்டியதானே.
அவ பச்சை பிள்ளை அப்படிதான் சொல்லுவா, நாம தான் கூட்டிட்டு போனோம். அத்தை ப்ளீஸ் அத்தை, எனக்கு யாரையும் பிடிக்கல அத்தை. பாரு யாராவது மாப்பிள்ளை இருக்க வந்துட்டாவா, சீக்கிரம் வா. எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம், எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம். ஏய் சீக்கிரம் வா. நான் வர மாட்டேன், நான் வர மாட்டேன்.
அத்தை கூப்பிடுறாங்க, வரலாம்ல?
நீங்க போங்க, எனக்கு இது பிடிக்கல.
கூப்பிடுறாங்கல்ல, வா.
கோத்த கலப்பாதீங்க, மரியாதையா போயிருங்க சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிக்காத பொண்ணை கல்யாணம் பண்ண சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? நீங்க மட்டும் பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணணும், நாங்க மட்டும் பிடிக்காதவன கல்யாணம் பண்ணணுமா?
எனக்கு எந்த பொண்ணையும் பிடிக்காத, அம்மா அப்பா சொல்ற பொண்ணு தான் கல்யாணம் பண்ணிக்குவ.
நீங்க வேணா கல்யாணம் பண்ணிக்கோங்க, என்னால முடியாது. நான் மனசுக்கு பிடிச்சதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
சரி, அவன் பிடிச்சிருந்தா சொல்ல வேண்டியதானே?
அதை நான் இன்னும் காதலிக்க ஆரம்பிக்கல. இப்ப எதுக்கு சிரிக்கீங்க?
காதலிக்கதான் இல்லையா? அப்ப அம்மா அப்பா சொல்ற பையனை கல்யாணம் பண்ணிக்க வேண்டியதானே?
இப்பதானே காதலிக்கிற. ஏன் அடுத்த ஒரு மணி நேரத்துல கூட எனக்கு யாரையாவது பிடிக்கலாம், இல்லைன்னா என்ன தேடி வரலாம், நான் பார்க்கலாம், காதலிக்கலாம். அதுக்காக ஏழு ஸ்வரம் எட்டாய் ஆகாதோ, நான் கொண்ட காதலின் ஆழத்தை பாட தேகமெங்கும் கண்கள் தோன்றாதோ, நீ என்னை பார்க்கையில் நாணத்தை மூட, இருதயம் முறைப்படி துடிக்கவில்லை, இதற்கு முன் எனக்கு இது நிகழ்ந்ததில்லை.
இருதயம் முறைப்படி துடிக்கவில்லை, இதற்கு முன் எனக்கு இது நிகழ்ந்ததில்லை. நான் கண்ட மாற்றம் எல்லாம் நீ தந்தது, நீ தந்தது. என்னடி கல்யாணம் முடிவா இருக்குமோ? அப்ப அக்கா சிக்கிட்டாலோ? பாவுள்ள அக்கா, நீ அவளை காப்பாத்த வேண்டியதானே? அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டானே அம்மா என்ன கேப்பாவ. அப்படி ஒண்ணு இருக்குதோ? ஆமா, என்ன நீ காப்பாத்த நினைச்சுக்கையே நீ ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ண வேண்டியது வரும். பரவாயில்லையா? ஏன் லட்சம் என்னத்துக்கு ஆவறது? அக்காவை யார் தான் காப்பாத்த போறாங்களோ தெரியல. அவளை காப்பாத்ததுக்குன்னு ஒருத்தவங்க வராமலா போயிருவாங்க. அக்களை காப்பாத்ததுக்கு ஒரு இளிச்சவன் வராமலா போயிருவான்னு சொல்லணும். அக்களை கெட்டிக்க போறவ செத்தா. அவ அழுதே காரியத்தை சாதிச்சிருவா. எதுக்கு எடுத்தாலும் அப்படின்னு அழுவா, தலை தெறிக்க ஓட போறா. எட்டி குரங்கு வந்திருக்குது. எத்தனாவது குரங்கு? மூணாவது குரங்கு. அப்ப நீ சமாளி. ஆனா ஒரு கிறுக்கு பையன். எனக்கு இவனை பார்த்தாலே வாமிட்டு வாமிட்டா வருது. என்னன்னே தெரியல பத்துக்க. எனக்கு அந்த ரெண்டாவது ஒண்ணை பார்த்தா அப்படிதான் மட்டும் வரும்.
வெத்தலை பாக்க தரணுமா அத்தை கேட்டு விட்டாங்க.
நாங்க ஒன்னும் வெத்தில ஃபேக்டரி வச்சு நடத்தல.
ஓ, நான் இது பெட்டி கடைலாம் நினைச்சிட்டேன். சாரி பாட்டி, நான் பெட்டி கடை நினைச்சு வெத்தலை கட்டுட்டேன்.
இந்த பயலுக்கு உடம்பு புள்ள திமிரு. சாரி தாத்தா, நான் எங்க வெத்தலை விக்கல தாத்தா. பக்கத்து கடையில வேணா கேட்டு வாங்கிட்டு வாங்களேன் தாத்தா.
திமிரு பிடிச்சவள. சரிங்க பாட்டி, உலகழகி பாட்டி, நான் பக்கத்து கடையில வாங்கி கொடுத்த உலகழகி பாட்டி.
திமிரா பேசுனா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
இருடி, உனக்கு ஒரு நாள் இருக்குது.
ஏடி போட்டு பேசுன மூஞ்சில குத்திடுவேன்.
பிள்ளை பக்கத்துல பொறுக்கி வச்சிருக்காங்க எங்க அத்தை.
ஹலோ, என்னங்க எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க?
முத தாவாண்டி போடுப்பா.
அவ எதையும் போடுவா, உனக்கு என்ன?
நீ எதையும் போட்டுட்டு போ, ஏன் உன்னை போட்டுட்டு வந்து நிக்காத.
போதா குறைக்கு இந்த குரங்கு வேறயா?
எதுக்குடா அந்த குரங்கு கிட்ட எல்லாம் சண்டை போட்டு கிடக்க? ஆமா, தெரியாம குரங்கு கிட்ட வந்து வாயை கொடுத்துட்டேன்.
சின்ன வாட்டி எங்களை பார்த்து குரங்குன்னு சொன்னீங்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். உங்களெல்லாம் யாருங்க வர சொன்னா?
ஆமா, இவ கூப்பிட்டானே நாங்க வந்தோம். போடி போடி
போடா போடா எரும மாடே.
பொடி பண்ணி. சே, பொம்பளை பிள்ளையில பெத்தச்சன்னா என்னது பெத்திருக்காங்க எங்க அத்தை?
இரு மௌனே, உனக்கெல்லாம் இருக்குதே. பண்ணி
எருமை.
நீ கொண்ட மிருகம்.
காட்டு பள்ளி.
நீ காட்டு பண்ணி, காட்டு குரங்கு. டேய் டேய், நீ சீக்கிரம் தண்ணில அடிபட்டுருவ.
நீ பொட்டுன்னு போயிருவடி.
நீ நாசமா போயிருவடா.
நீ விளங்காம போயிருவடி.
நீ மும்பைல, ஐயோ அங்க என்ன இருக்குன்னு தெரியல, நீ அங்கே தொலைஞ்சிருவ.
நீ காலேஜுக்கு போற இடத்துல உன்னை எவனாவது கடத்திட்டு போயிருவான். சிச்சி, உன்னை கடத்திட்டு போய் அவனுக்கு என்ன பிரயோஜனம்? உன்னை வித்துருவான்.
இப்பெல்லாம் பேசாதீங்க சொல்லிட்டேன்.
ஓடி.
உங்களெல்லாம் இங்க வர சொல்லி யார் அழுதா?
ஓவரா பேசாத. நாங்க ஒண்ணும் வேணிக்குனே வரல, உங்க அம்மா கூப்பிட்டாங்கன்னு தான் வந்தோம்.
எங்க அம்மா கூப்பிட்டா வந்துருவீங்களோ? வரதுக்கு பாரு எங்க வீட்டுக்குன்னு. உங்களை யாரும் இங்க வெத்தலை பாக்க வச்சுலாம் அழைக்கல.
இங்க பாரு, நீயும் பேசுனா நானும் பேசுனேன். சும்மா வீட்டுக்கு வந்தாலும் கொச்சப்படுத்தினா எனக்கு கோவம் வந்துடும் சொல்லிட்டேன். உங்க வீட்டுக்கு வரணும்னு எனக்கு ஒன்றும் அவசியம் இல்ல. எங்க அம்மா வர சொன்னாங்க, அதான் வந்தேன். புரியுதா?
உங்க அம்மா கூப்பிட்டா வந்துருவீங்களோ? பொம்பளை பிள்ளைங்க வீடு வித விதமா சமைச்சு வச்சிருப்பாங்க, கொட்டிட்டு போலான்னு வந்திருப்பீங்க. உங்க அம்மாவை கட்டி கொடுத்தா நாங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு கிடக்கோம். எங்க அப்பா மட்டும் அன்னைக்கு 4 காசு சேர்த்து வச்சிருந்தா நாங்க இன்னைக்கு வசதியா இருந்திருப்போம். இன்னைக்கு எவ்வளவு நீங்க வசதியா இருக்கீங்கன்னு உங்களுக்கு திமிரு. எல்லாம் எங்க அப்பா உங்களுக்கு போட்ட பிச்சை.
ஓவரா பேசாத, எனக்கு கோவம் வந்துடும். நாங்க ஒன்னும் உங்ககிட்ட வாங்கி பொழைக்கல.
ஆரம்பத்துல எங்க கிட்ட வாங்கி தான் உங்க வீட்டுல பொழைச்சிருக்காங்க. எங்க அம்மா வாரி வாரி கொடுத்துதான் இன்னைக்கு நாங்க இப்படி இருக்கோம். நீங்க மட்டும் எங்களோட வசதியா இருக்கீங்க. உங்களுக்கு அந்த திமிரு.
பார்த்து விடாத, தொலைச்சிருவேன். தொலைச்சி.
நான் அப்படிதான்டா பேசுவேன். உங்களால நாங்க கஷ்டப்பட்டோம். இத மறைக்கிட்டு தான் உங்க அம்மா எங்க கிட்ட நல்லா பேசுறாங்க.
பார்த்து விடாதடி, தொலைச்சிருவேன்.
நான் அப்படிதான் பேசுவேன்.
அட்டிச்சேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
எங்க அடி பாப்போம், அடி பாப்போம்னு சொன்னேன். ஓ, நீ அடிக்கிற வரைக்கும் நான் பாத்துட்டு இருப்பேன் நினைச்சியா?
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன
பேசுவேன்டா,
இங்க இப்போ பேசு.
பேசுவேன்டா.
கத்தாத கத்தாத.
கத்துவேன். அம்மா!
நீ பேசுனா எனக்கு கோவம் வந்து அடிச்சுட்ட. கத்தாத கத்தாத, எல்லாரும் உள்ள வந்துருவாங்க. கத்தாத
நான் கத்துவேன்.
கத்தாத கத்தாத. நான் சத்தம் சத்தம் போடாத. கத்தாத கத்தாத கத்தாத. வாய் மூடு, வாய் மூடு. எல்லாரும் வெளியே இருக்காங்க, கத்திய மானத்தை வாங்கிறாத.
கத்த மாட்டேன். கையெடு.
கத்த மாட்டல்ல?
கத்த மாட்டேன்.
கத்தாத. ஆ, கையை கடிச்சிட்டா. ஒண்ணா. ஆ, இருடி, என்னங்க?
ஐயோ அம்மா!
போய் மூடு. இல்ல ஒன்னாலதான்.
நான் தான் இப்படி என் மேல விழுச்சுறேனா? அம்மா!
ஹை, எதுக்கு பண்ணடி? என்ன பண்ணுவ? போ, யாராலும் கூப்பிடு. என் மானம் போகாது, உன் மானம் தான் போகும். கத்துற அறிவில்ல. மண்டையில மூளை இருக்கா, களிமண் இருக்கா, தெரியாம தானே விழுந்த. கத்துற எல்லாரும் பாக்குறதுக்கா? கேவலம் எனக்கு மட்டும் இல்ல, உனக்கும் சேர்த்துதான். சீ, அறிவில்ல.
என்னங்க?
இரு, கத்தாத. எந்திரிச்சு தானே இருக்க.
சீக்கிரம் எந்திங்க.
இருடி, கத்தாத. எல்லாரும் பக்கத்துல தான் இருக்காங்க, சத்தம் போடாத.
முகில்!
ஐயோ அம்மா, என் மோனமே போச்சு. எல்லாம் ஒண்ணுதான், என் மோனம் போச்சு. ஒண்ணா.
முகில், வீட்டுக்கு போ.
ஆமா, நான் எதுவும் பண்ணலம்மா.
வீட்டுக்கு போன்னு சொன்னேன்.
ஆமா, இல்லம்மா, நீங்க தப்பா இல்லம்மா.
வீட்டுக்கு போன்னு சொன்னேன்.
என்ன அசிங்கப்படுத்திட்டல, இனிதான் அந்த முகிலோட உண்மையான ஆட்டத்தை நீ போப்ப. கேவலப்படுத்திட்டல நீ என்ன. எங்க அம்மா என்ன சீப்பா பாக்குறாங்கடி. இனி நீ ஒவ்வொரு நாளும் நரக வேதனைப்படுவ. உன்னை எப்படி அசிங்கப்படுத்துறேன் பாரு. நான் அவமானப்பட்ட மாதிரி நீ அவமானப்படுவ. எங்க அம்மா என்ன என்ன நினைச்சிருப்பாங்க? சீ, பொம்பளை பொறுக்கி நினைச்சிருக்க மாட்டாங்க. ஐயோ, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன்டி.
அத்தை, அத்தை.